அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 70, மன்னரைச் சேர்ந்தொழுகல். குறள் எண் 695. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்று அப்பொருளை விட்டக்கால் கேட்க மறை. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்று அப்பொருளை விட்டக்கால் கேட்க மறை. அரசன் மறைபொருள் பேசும்போது அதை உற்று கேட்காமலும் தொடர்ந்து வினவாமலும் இருந்து அவரே கூறும்போது கேட்க வேண்டும். அரசன் மறைபொருள் பேசும்போது அதை உற்று கேட்காமலும் தொடர்ந்து வினவாமலும் இருந்து அவரே கூறும்போது கேட்க வேண்டும். நன்றி, வணக்கம்.